ஒரே வாரத்தில் காற்றில் பறந்த முதல்வரின் உத்தரவு, சோழபுர பகுதியில் மாணவிகள் வேதனை. கடந்த வாரம் 2 நாள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டம் வருகை தந்த தமிழக முதல்வர் காரைக்குடியிலிருந்து அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் அரசு கல்லூரியை நோக்கி வந்து கொண்டிருந்த போது சிவகங்கை அருகே உள்ள சோழபுரத்தில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியான சாந்தா ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் மற்றும் ஜஸ்டின் மகளிர் கலை கல்லூரியில் பயிலும் மாணவியின் முதல்வர் வரவேற்க கல்லூரி வாயிலில் நின்று கொண்டிருந்த போது முதல்வர் தனது வாகனத்தை விட்டு இறங்கி மாணவிகளுடன் கலந்துரையாடினார். மாணவிகள் முதல்வரிடம் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்காக தமிழக அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்களை பாராட்டி பேசிய பொழுது மாணவிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான தங்கள் கல்லூரி முன்பு பேருந்து நின்று செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக முதல்வரிடம் தெரிவித்தனர். தமிழக முதல்வர் உடனடியாக போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு நாளை முதல் கல்லூரி நேரத்தில் காலை மாலை இரு நேரங்களிலும் இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய பேருந்துகள் மாணவ மாணவிகளை ஏற்றி இறக்கிவிட வேண்டும் என்று உத்தரவிட்டதைத் தொடர்ந்து உடனடியாக அந்த இடத்தில் பேருந்து நிறுத்தம் என்ற போர்டு வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் காலை போக்குவரத்து துறையின் அலுவலர் ஒருவரை கல்லூரி வாயில் நிறுத்தி அந்த வழியாக செல்லும் அனைத்து அரசு பேருந்துகளை நிறுத்தி வாகன ஓட்டுநர்களிடம் தினசரி வாகனங்களை இந்த வழியில் செல்லும் போது நின்று மாணவிகளை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று எடுத்துக் கூறியதோடு நின்று செல்லாத பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். அதனைத் தொடர்ந்து அந்த வழியாக செல்லும் அனைத்து பேருந்துகளும் அடுத்த நாள் நின்று சென்றது. முதல்வரின் இந்த உதவிக்கு கல்லூரியின் முதல்வர் மற்றும் மாணவிகள் முதல்வருக்கும் போக்குவரத்து துறைக்கும் நன்றி தெரிவித்தனர். ஒரு நாள் மட்டும் நின்று சென்ற அரசு பேருந்துகள் இன்று அந்த வழித்தடத்தில் சென்ற பேருந்துகள் எதுவும் கல்லூரி முன்பு நின்று செல்லாமல் சென்றதால் மாணவிகள் சிரமத்துக்குள்ளாகினர். முதல்வரின் உத்தரவு 2 தினங்கள் மட்டுமே செயல்படுத்தப்பட்ட நிலையில் மாணவிகள் வேதனை அடைவதாக இன்று காலை சுமார் 10 மணி அளவில் தெரிவித்தனர்.
நான் வந்து சாந்தா காலேஜில் படிக்கிறேன். கடந்த 22ஆம் தேதி வந்து இந்த மாதிரி சிஎம் ஐயா வந்தாங்க. நாங்கள் எங்கள் காலேஜ்லேருந்து 500 பேர் நின்று அவங்கள வந்து பார்த்தோம். அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சு இந்த மாதிரி எங்கள் காலேஜுக்கு பஸ்ஸு நிற்க மாட்டேங்குது, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கேட்டனால அவங்க எங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஆனால் அவங்க இதெல்லாம் பண்ணி கொடுத்தும் அவங்க வந்து எங்களுக்காக பஸ் நிற்க மாட்டேங்குது. சில டவுன் பஸ் மட்டும்தான் எங்களுக்காக நிற்குது. அதனால் பழைய மாதிரியே மறுபடியும் இது இருக்கனால அவங்க கொஞ்சம் மறுபடியும் நிப்பாட்டினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டவுன் பஸ் மட்டும் ஏற்றுறாங்க, மற்றபடி சில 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 கவர்மெண்ட் பஸ் நிற்கிது. பட் ஆனால் எங்கள் காலேஜ் பேர் சொன்னாவே பஸ் ஏற்ற மாட்டுறாங்க எங்களை. மேக்ஸிமம் அவங்க வந்து முன்னாடியே சோழபுரத்தில் இறக்கி விட்டுறாங்க. காலேஜ் கிட்ட கரெக்டாக ஸ்டாப் கிட்ட நிற்க மாட்டுறாங்க. அதனால எங்களுக்கு இது ரொம்ப தூரம் நடந்து வரனால எங்களால் டயர்ட் ஆயிடுது.
எவ்வளோ தூரம்
எங்களால் காலேஜில் போய் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. படிப்பில் முதல்ல ரொம்ப டயர்ட் ஆயிடுனால.
எவ்வளோ தூரமாக நடந்து வரியா?
கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மறுபடியும் எங்களுக்காக சொல்லி பஸ் ஸ்டாப்பும் கட்டுறாங்க ஐயா சொன்னனால. ஆனால் நிற்க மாட்டுறாங்க பஸ்ஸு. நிப்பாட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் இப்போ
நாங்கள் ஆட்டோவில் தான் வரோம். வர்றதுக்கே சாயந்தரம் ஆயிடுது. அதுவும் இல்லாமல்.
ம்.
அதனால்.
உங்கள் பேர்?
என் பேர் யோகேஸ்வரி.